நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸ் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சில கலர் சில சைஸ் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் காமிச்சிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னாலும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இந்த கலர் இருக்குமாண்ணா, இந்த சைஸில் இந்த கலர் இருக்குமாண்ணா அப்படின்லாம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. சில பேர்த்துக்கு சில சைஸ் இல்லை, சில கலர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே நிப்பாட்டி வச்சுருந்தோம். அப்புறம் வாங்கினவங்க எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குங்கண்ணா, குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா, இந்த பிஸ்னஸை நீங்களே பண்ணலாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா கொடுத்தீங்க. சரி ரைட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நம்ம மறுபடியும் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். புதுசாக பேக்கிங் பாருங்கள், இப்போ தான் வந்திருக்குது. எல்லா கலருமே வந்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா கலரும் பார்த்தீங்கன்னா சில பேர் இன்னும் கொஞ்சம் கலரை கொஞ்சம் எக்ஸ்ட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் கலரும் ஒரு 4 கலர் பக்கம் எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணியிருக்கோம். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கலர் எவ்வளோ காமிச்சிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே நம்ம வந்து கலர் வந்து காமிச்சிருக்கிறோம். அப்படியே வரிசையாக உங்களுக்கு அதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வரிசையாக அப்படியே காட்டுறேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த green colour, sandal colour, mustard green, mustard yellow, இந்த மாதிரி கலர் எல்லாமே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
Mustard green, mustard yellow,
உங்களுக்கு வரிசையாக வச்சு கலர் கூட காட்டுறேன் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 4 வே அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு லெகின்ஸும் உங்களுக்கு அந்த இதில் இழுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பராக இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறீங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம வந்து மறுபடியும் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள்.
full length,
full length 4 வேல வந்து ஃபுல் லென்த்து வந்து இருக்குது இதில். இது மஞ்சள் கலரு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற கலர், ஏற்கனவே உள்ள கலரு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுலேயும் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. அதுவும் 3 சைஸ் மட்டும்தான், எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல் அந்த கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த 3 கலர் இது வந்து எக்ஸ்ட்ரா இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, கலரு கொண்டு வாங்க இன்னமும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு 3 கலர் கொண்டு வந்திருக்கிறோம். ஃபியூச்சரில் வேணால் நம்ம இன்னும் பண்ணும்போது அடுத்தடுத்து இந்த பாருங்கள், 4 வே பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கமும் நல்லா ஃப்ரீனஸாக இருக்க மாதிரி இருக்கும். 4 வேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி Full length premium quality சூப்பராக இருக்கும்.
full length.
நம்மக்கிட்ட அதே 3 சைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்கள்கிட்ட இப்போ என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் வரிசையை அப்படியே நான் வச்சு காட்டுறேன். நம்மக்கிட்ட இப்போதைக்கு புதுசாக வந்து இந்த 3 கலர் மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அப்படி தான் 3 சைஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து அவைலபிள் இருக்குது. சரிங்களா?
எப்படி இருக்குது அப்படின்னு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எல்லாருமே சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னொன்று சொல்லப்போனால் வெறும் 200க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கொடுக்குறோம் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து மக்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறோம், உங்ககிட்டே கொடுக்குறதுனால தான் வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வாங்கி நம்ம ஷோரூம்லாம் வச்சு ஏசிலாம் போட்டு இதெல்லாம் பண்ணோம்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 500 அந்த மாதிரி வந்துடும். இது எப்படி 400 ரூபா 450 ரூபாய்க்கு மேலே வந்துடும். நம்ம ஸ்ட்ரைட்டாக உங்ககிட்ட கொடுக்குறோம். வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கிறனால தான் நம்ம வந்து ஒரு பொருளை வந்து உங்ககிட்ட மக்கள்கிட்ட வந்து கொண்டாந்து சேர்க்குறோம். இந்த கலர் பாருங்கள், அது என்ன கலரு? இண்டிகோ colour.
Indigo,
இது வந்து ஒயிட் கலரு. இது என்ன கலருப்பா?
skin colour,
Skin colour. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒயின் கலரா?
wine colour,
Wine colour. அடுத்த கலர் பாருங்கள், நேவி ப்ளூ. இது நேவி ப்ளூ தானே? Navy blue. அடுத்து pink, pink colour.
pink colour,
அடுத்து sky blue.
sky
இது பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ரெட்டு மாதிரி இருக்கும். ரெட்டை வந்து உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்கை ப்ளூ. அதுலேயே பார்த்தீங்கன்னா பிளாக். இதில் வந்து நான் காமிக்கிற எல்லா கலருமே சொல்லியிருக்கிறேன். 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அப்படின்னு சொல்லி 3 கலர் வந்து அவைலபிள் இருக்குது.
pink blue,
இது வந்து இங்கு ப்ளூ, அதான் இப்போ புதுசாக கொண்டு வந்தவங்க சொன்னல அது. இது வந்து Ramar green.
Ramar green,
இது வந்து Mustard yellow.
yellow, mustard yellow.
இது வந்து அடுத்து ரெட்டு. இந்த ரெட்டு கலர் உங்களுக்கு காமிச்சிருன்னு சொன்னால கடைசியாக அந்த ரெட் கலர் வந்து இது. சரிங்களா? சரி நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம வீடியோவில் வந்து நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 4 வே ஃபுல் லென்த்து 4 வேன்னு சொல்லியிருந்தேன். வேறு என்ன பிரீமியம் குவாலிட்டி,
கலரும் நல்லா ஃபேட் ஆகாது உங்களுக்கு.
கலர் ஃபேட் ஆகாது, சாயம் போகாது, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 200. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க நம்ம ஐம்பொன் வீடியோ அதுக்கு போயிடலாமா? அடுத்து வேணுங்கிறவங்களுக்கு ஒரு பீஸ்னாலும் அந்த லெக்கின்ஸ் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் பாருங்கள், நம்ம பொங்கலுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருந்தோம். நல்லா எல்லாருமே வந்து வாங்கியிருந்தீங்க. கடைசியாக வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. அப்புறம் எல்லோரும் எடுத்து போனதுக்கப்புறம் இந்த ஒரு செட்டு மட்டும் இருந்துச்சு. அதனால் இதை வீடியோ எடுத்து காமிச்சிருந்தேன். அந்த பொங்கலுக்கு வாங்கியிருந்த எல்லாருக்கும் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த நேம் ரிங் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஐம்பொன்னில் வந்து நேம் ரிங் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பாருங்க ஐம்பொன் வளையல். இந்த ஐம்பொன் வளையல் தான் நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து காமிச்சிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை வளையல், கம்பி வளையல், 2 வளையல் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பட்டை வளையல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 அப்படின்னு வந்து சைஸ் 4 சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சரிங்களா? வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். பட்டை வளையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேரளா வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளக்குள்ள பாலிஷ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தான் வேலை முடிச்சு வந்துச்சு. அந்த பொங்கல் சமயத்தில் பொங்கலுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கும்போது தான் வேலை முடிச்சு வந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளக்குள்ள ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்களா, நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். வெறும் 200 தான் ஒரு ஜோடி. பார்த்தீங்கன்னா 200க்கே கொடுக்குறோம். கையில் கூட உங்களுக்கு மாட்டி காட்ட சொல்கிறேன் கடைசியாக. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 அப்படின்னு வந்து சைஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி வேணும்னாலும் கொரியர் மூலம் நம்ம அனுப்பிச்சி வைப்போம். ஏன்னா ஒரு ஜோடி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஜோடியும் கொடுக்குறோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம், கிஃப்டாகவும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு ரொம்ப நாளைக்கு வந்து இது வந்து பேர் சொல்கிற அளவுக்கு கிடக்கும். இந்த ஐம்பொன் வளையல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ தான் வேலை முடிச்சு வந்ததுனால அப்படியே சும்மா பல பல அப்படின்னு பல பலன்னு அப்படி இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, 200 ரூபா ஒரு ஜோடி வேணுங்கிறவங்க அதை வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் நண்பர்களே, கம்பி வளையல் இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்பி வளையல் உங்களுக்கு ஒரு பீஸை ஒரு ஜோடியை கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ரூபா ஒரு ஜோடி. பார்த்தீங்கன்னா 230 ரூபாய் கொடுக்குறோம். உங்களுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஐம்பொன் வளையலில், ஐம்பொன் வளையலை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருந்து தான் எல்லா இடத்துக்கும் போகிறதுனால நம்ம வந்து மக்கள்கிட்ட ஸ்ட்ரைட்டாக கொடுக்கறனால தான் ரேட்டு வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுக்குறோம். வெறும் 230 அந்த ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். பொருள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஜோடி தான் 230 ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 அப்படின்னு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. பொங்கலுக்கு வந்து எல்லாருமே இந்த வளையல் வந்து வாங்கியிருந்தீங்க. இருந்தாலும் நம்ம இந்த வீடியோலையும் லைட்டாக இணைச்சி காமிச்சிருவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு இணைச்சி காமிச்சிருக்கேன். வெறும் 230க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதை இந்த உருட்டு வளையல் இதை வந்து கையில் மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்கள். கையில் மாட்டி காமிச்சா எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம கையில் போட்டிருக்கும் போது இந்த வளையல்லாம் வந்து இன்னும் வந்து அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஜோடி சொல்லியிருந்தேன் 230 ரூபா. ஒரு ஜோடினாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். சைஸு சொல்லியிருந்தேன் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு சைஸும் சொல்லியிருந்தேன் அவைலபிள் இருக்குன்னு. சரி, கம்பி வளையல் பார்த்துட்டீங்க. அடுத்து இந்த பட்டை வளையல், இந்த கேரளா வளையல் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இதையும் கையில் மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமாக பாலிஷ் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெளிவாகவே காட்ட முடியல. பிளாக்காக விழுகிற மாதிரியே ஒரு இதாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 அப்படின்னு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். 200க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியலை அப்படின்னா கூட நீங்கள் கால் பண்ணி ஒரு ஜோடினாலும் புக்கிங் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்புறம் அந்த லெகின்ஸ் வேணாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.